வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் அடுத்தடுத்து நிகழப்போகும் அதிர்ச்சி முடிவுகள் பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் அடுத்த மிகப்பெரிய பிளவு உறுதியாகியிருக்கிறது. பசும்பொன்னில் நடந்த ரகசிய சந்திப்பு எடப்பாடி பழனிசாமியின் கட்சி தலைமையை அசைத்து பார்க்கும் சம்பவங்கள் அரங்கேறும் வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறது. OPS, தினகரன், சசிகலா, sengottaiyan இந்த நால்வர் அணியின் அடுத்த நகர்வு என்ன? தமிழக வெற்றிக் கழகத்தின் நிலைப்பாடு எதிர்காலத்தில் என்னவாக இருக்கும்? இந்த விவகாரத்தில் மத்தியில் ஆளும் பாஜகவின் கணக்கு என்ன? இறுதி வரை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை விழாதான் தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் சந்திப்பாக மாறியிருக்கிறது. அதிமுகவின் முக்கிய தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், KA Sengottaiyan மற்றும் VK Sasikala ஆகியோர் சந்தித்த நிகழ்வுதான் இது. இவர்களில் சசிகலா தவிர மற்ற மூவரும் செய்தியாளர்களை சந்தித்த போது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், துரோகத்தை வீழ்த்த ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எங்களின் பொது எதிரி எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் வெளிப்படையாக தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவில் இருந்து ஏற்கனவே பிரிந்த OPS, தினகரன், சசிகலா ஆகியோருடன் இப்போது வரை அதிமுகவில் மூத்த தலைவராக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற செங்கோட்டையனும் இணைந்ததுதான் அதிமுக வட்டாரத்தில் அதிர்வலையை இப்போது ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையனை பொறுத்தவரை எந்த விஷயத்திலும் அவசரம் காட்டாதவர். ஆனால் சமீப காலமாக அவர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்திருக்கிறார். அதனால் அவர் சில மாதங்களாக அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இந்த கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி உடன்படவில்லை. இதனால் sengottaiyan வகித்து வந்த கட்சி பதவிகளை eps பறித்தார். இதன் காரணமாக sengottaiyan டெல்லி சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து திரும்பினார். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அவரது முயற்சிக்கு OPS, தினகரன், சசிகலா ஆகியோர் ஏற்கனவே முழு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு கைகூடியுள்ளது. OPS, தினகரன், சசிகலா ஆகிய மூன்று பேரும் தங்களுடைய தரப்பு அரசியல் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். இந்த சூழலில்தான் பசும்பொன் விழாவில் இவர்கள் நால்வரும் சந்தித்தது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதன் மூலம் 4 பேரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கைகோர்த்திருக்கிறார்கள். இதில் அதிர்ச்சியான சம்பவமாக பார்க்கப்படுவது அதிமுகவில் அதிருப்தியில் இருந்து வந்த மூத்த தலைவர் sengottaiyan வெளிப்படையாக EPSஇன் எதிரிகளுடன் கைகோர்த்ததுதான். இது எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு மிகப்பெரிய சவாலாக எதிர்காலத்தில் அமையும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இது EPSஇன் கொங்கு மண்டல தலைமையை கேள்விக்குறியாக்கும் நகர்வாகவும் பார்க்கப்படுகிறது. தேவர் ஜெயந்தி விழாவில் நடந்த இந்த சந்திப்பு முக்குலத்தோர் சமூகத்தின் செல்வாக்கு நிறைந்த தென்மண்டல அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த சந்திப்பு வரும் தேர்தலை மையப்படுத்தி இருப்பதால் OPS, தினகரன், சசிகலா, sengottaiyan ஆகியோரை உள்ளடக்கிய ஒரு புதிய அரசியல் அணியாக உருவாகும் வாய்ப்பு இப்போது ஏற்பட்டிருக்கிறது.
இதனால் வரும் தேர்தல்களில் அதிமுகவின் வாக்குகள் பிளவுபடுவதும் அது ஆளுங்கட்சியான திமுகவுக்கு சாதகமாக அமையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை. அவரது செல்வாக்கு இரட்டை இலை சின்னத்தை மையப்படுத்தியது மட்டுமே. இரட்டை இலை இல்லாமல் போனால் அவர் தொண்டர்களின் செல்வாக்கை இழந்து விடுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ரகசியம். இதனால் இந்த நால்வர் கூட்டணி இணைந்து தீவிரமாக செயல்பட்டால் எடப்பாடியின் கட்சி தலைமைக்கு ஆபத்துதான். இந்த சந்திப்பு மத்திய பாஜக தலைமைக்கு ஒரு மறைமுக செய்தியையும் சொல்லியிருக்கிறது. பாஜக எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு ஆதரவு தந்தால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக எதிராக களத்தில் இறங்குவோம். ஒருவேளை கட்சியை ஒருங்கிணைக்கும் முயற்சிக்கு ஆதரவு நீங்கள் தந்தால் பாஜக தலைமைக்கு முழுமையான ஆதரவை தருவோம் என்பதுதான். எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை தன்னுடைய அணியில் சேர்த்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து வந்தார். ஆனால் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar கடந்த ஒரு மாதம் முன்பு இருந்த அதே நிலைப்பாட்டில்தான் இப்போதும் நாங்கள் இருக்கிறோம், அதில் எந்த மாற்றமும் கிடையாது என்று சொல்லி அதிமுகவின் முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். இதனால் விஜய் இப்போதைய சூழலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் சேர வாய்ப்பில்லை என்பது உறுதியாகிவிட்டது. தேசிய அளவில் பாஜக வலிமையாக இருப்பதால் அதன் அழுத்தங்கள் காரணமாக தமிழக வெற்றி கழகம் எதிர்காலத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றக்கூடும் என்ற ஊகம் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு நிலைப்பாட்டை தமிழக வெற்றி கழகம் எடுத்தால் அதிமுகவில் நிலவும் உள்கட்சி பூசல்களை பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு பாஜக தலைமையிலான தேசிய அணி EPSஐ நீக்கிவிட்டு OPS, தினகரன், சசிகலா அணி, தமிழக வெற்றி கழகம், பாமகவின் அன்புமணி பிரிவு, தேமுதிக உள்ளிட்ட திமுகவில் இடம்பெறாத மற்ற சிறிய கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு மகா கூட்டணியை அமைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நடந்தால் எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்படுவார். அவரது தேர்தல் கூட்டணி மிகவும் பலவீனமான அணியாக மாறும். இத்தகைய சூழலில் தமிழகத்தில் திமுக அணி, பாஜக அணி, நாம் தமிழர் கட்சி ஆகிய மூன்றும் தேர்தல் களத்தில் வாக்காளர்களை ஈர்க்கும் முதல் 3 இடங்களை பெறக்கூடிய முகங்களாக இருக்கும். கடைசி இடத்திற்கு எடப்பாடி தள்ளப்படுவார் என்பதுதான் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது. மீண்டும் நாம் வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.